கொண்டாட மறந்த திரைப்படங்கள். இந்த வருஷம் JAMA தமிழ் சினிமால, அதாவது இந்த மாதிரி படங்கள் வந்து ரொம்ப அரிய வகையான விஷயங்க சொல்லலாம். தமிழராக இருந்து ஜாதி பாகுபாடு, அரசியல் ஆபாசம், டபுள் மீனிங் வசனம்லாம், கவர்ச்சி, வன்முறை, போதைப் பொருள் இந்த மாதிரி சம்மந்தம் எதுவும் இல்லாம நம்ம வாழ்வுல யதார்த்தமா நடக்கும் சாமானிய மக்கள் பற்றிய கதைகளை திரைக்கு கொண்டு வரும் இந்த மாதிரி கலைஞர்களுக்கு ஆதரவு தாருங்கள் மக்களே. இயக்குனர் பரியலவழகன் இவரே இயக்கி நடிச்சிருக்க JAMA திரைப்படம் தமிழ்நாட்டில் தெருக்கூத்து கலைஞர்கள்ல வாழ்க்கை மற்றும் சவால்களை ஒரு மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டதான் இந்த படம். ஆகஸ்ட் 2ஆம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. இளையராஜா அவர்கள் இசையமைத்த இந்த படம் இப்போ பார்த்தீங்கன்னா அமேசான் பிரைம்ல வந்து வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பா மக்களே திரையரங்குல தவற விட்டவங்க இதுல வந்து மிஸ் பண்ணாம பாருங்க. ப்ரொமோஷனும் அட்வர்டைஸ்மெண்ட்டும் இருந்தா மட்டும்தான் மக்களுக்கு போய் சில படங்கள் வந்து சென்றடையும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சில பேர் பார்த்துட்டு சோஷியல் மீடியால இந்த படம் நல்லா இருக்கு பாருங்க அப்படின்னு சொன்னா அப்படி ஒரு விஷயத்தை போய் பார்க்குற மாதிரி ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த படத்தை பாருங்க. JAMA அப்படின்னா மீனிங் பார்த்தீங்கன்னா குழு. முதல் நாள் முழுக்க இரவும் கட்டக்கூத்து மையத்துல கூத்து பார்த்த நினைவுகளை சின்ன வயசுல நம்ம அங்கங்க பார்த்துருப்பாங்க நிறைய பேர். ஸோ டிவியில வீடியோக்கள் மூலம் பார்த்ததை வந்து நினைவுகள் எடுத்துட்டு வந்து நிறுத்தின ஒரு படம். JAMA அப்படின்னா குழு. இயக்குனரே ஹீரோவா நடிச்சிருக்காரு. கூத்துல பெண் வேடமிட்டு ஆடும் ஹீரோவை வந்து இயல்பா ஒட்டிக்கொள்ள ஒரு பெண் தன்மையை அவர் வெளிப்படுத்த விதமும், ஹீரோயின் அவங்க வீட்டுல இருந்து வீட்டை விட்டு திரும்பும் போது வெளிப்படுத்தும் கம்பீரமும், இள வயசுல இருக்கும் பிளாக் அண்ட் ஒயிட் சீன்ஸ்லாம் நாயகன் பாரி இளவழகன் முதல் படம் எப்படிங்கிற அடையாளமே இல்லாம செமையா அசத்திருப்பாரு. அது மட்டும் இல்லாம வஞ்சகம் மிகுந்த கலைஞராக சேத்த நடிப்பில் அபாரம். அவரது தோற்றம் பாத்தீங்கன்னா இயல்பா ஒரு கூத்து கலைஞரை ஒத்திருப்பது போல ரொம்ப பொருத்தமா இருக்கும். ஆனா வந்து முக்கியமா அந்த குட்டி பையன் சொல்லி ஆகணும், செமையா பேசியிருப்பாரு. இயல்பா அவரோட பாடி லாங்குவேஜ், டைலாக் டெலிவரி ஆகட்டும், எல்லா ஏரியாலையும் செமையா பொழந்து கட்டியிருப்பாரு. அந்த தம்பிக்கு கொஞ்சம் மரமானந்த பாராட்டுகளை சொல்லிடலாம். இதுல நடிச்சிருக்க எல்லா கேரக்டரும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய நடிப்பை இயல்பா வெளிப்படுத்திருப்பாங்க. ஹீரோயின் படிச்ச கிராமத்து பொண்ணா துணிச்சல் மிகுந்த ஒரு கேரக்டரா வந்து நடிச்சிருப்பாங்க. சில வசனங்கள் ரொம்ப கூர்மையா வந்து இருந்தது. பாராட்டுகள் இளையராஜா அவர்களுக்கு செல்வா வேணும் இசையை வந்து செமையா கொடுத்திருக்காரு. அதாவது இந்த படத்துல இன்னும் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா ஆதிக்கம். ஆதிக்கம் அப்படிங்கிறது வலிமை சார்ந்ததல்ல, அது ஒரு மனநிலை அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. தெருக்கூத்து கலைஞர்கள் கஷ்டப்பட்டு எடுக்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு படத்தை கொடுத்ததுக்காக படக்குழுவினருக்கு பாராட்டுகள். அந்நிய இயக்குனருக்கும் வாய்ப்புள்ளவங்க கண்டிப்பா இந்த படத்தை மிஸ் பண்ணாம பாருங்க. Thank you.